காட்டு நெல்லிக்காவுக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து காட்டில் தான் இருக்கும், ஜாஸ்தி காட்டில் தான் இருக்கும் இந்த மரம். இந்த மரத்தை தேடி போய் இந்த நெல்லிக்காயை வந்து மூட்டை மூட்டையாக எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த காலத்துல எல்லாம் இந்த நெல்லிக்காயை பற்றி இப்போ தெரிகிற அளவுக்கு அப்போ தெரியாது. சும்மா ஏதோ காட்டுக்கு போவாங்க, கொஞ்சம் நெல்லிக்காயை கொண்டு வருவாங்க, உப்பில் போடுவாங்க, ஊற வச்சு சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க அந்த நெல்லிக்காயை எடுத்துகிட்டு வந்து நல்லா சுத்தமாக கழுகி காய வச்சு, அந்த ஈரம் போடுற மாதிரி காய வச்சு, அதுக்கு நிறையா சர்க்கரையோ பனை வெல்லமோ வெல்லமோ போட்டு நல்ல ஒரு ஜாடியில் மூடி மண்ணை தோண்டி, ஜாடியிலையோ சட்டியிலையோ ஏதோ ஒன்று நம்ம தோண்டி மண்ணை தோண்டி மண்ணுக்குள்ளே வச்சுருவாங்க. அந்த 3 மாதம் வரைக்கும் அது காற்று எதுவுமே அதை படாமல் 3 மாதம் கழித்து அந்த மண்ணை தோண்டி எடுத்து பார்த்தா அந்த நெல்லி கொட்டை மட்டும் இருக்கும். அந்த நெல்லிக்காய் அந்த சர்க்கரை பாவோட கலந்து அது ஒரு ஜூஸ், நல்ல ஜூஸ் ஆயிரும். அது யார் போனாலும் அந்த ஜூஸ் செய்கிறவங்க வீட்டில் கெஸ்ட்டுங்களுக்கு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். அது ஒரு மருத்துவ குணம் படைச்சது. அதில் பாருங்கள், ஊறுகாய், நெல்லி ஜூஸு, இப்போ அதான் தின்பண்டம் செய்கிறாங்க. அதில் பழைய காலத்துலெல்லாம் அது வந்து ஊறுகாய் போடுறதுக்கும் ஜூஸ் பண்ணுறதுக்கும் தான் அதில் அந்த நெல்லிக்காய் சும்மா கொண்டாந்து உப்பில் போட்டு சாப்பிடுவாங்க எல்லோரும். சும்மாவும் சாப்பிடுவாங்க, உப்பில் போட்டும் சாப்பிடுவாங்க, உப்பில் ஊற வச்சும் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்தை தெரிஞ்சவங்க அந்த காலத்தில் அனுபவம் உள்ளவங்க தான் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதேமாரி மாங்காய் அப்படி தான். மாங்காய் எத்தனையோ வகை மாங்காய் இப்போ இருக்குது, மார்க்கெட்டுக்கும் வருது. ஆனால் காட்டில் ஒரு மாங்காய் இருக்குது, அது வந்து பச்சை கலரில் தான் இருக்கும். அது சைஸு வந்து ஒரு சுமார் சைஸ்லேருந்து ஒரு தேங்காய் விட சின்ன சைஸில் தான் இருக்கும். ஆனால் அந்த மாங்காய் வந்து நல்லா பழுத்துருச்சுன்னா தோல் பச்சையாக தான் இருக்கும், உள்ளே வந்து மஞ்சள் கலராக இருக்கும், நார் நாராக இருக்கும். அந்த மாங்காய் வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, அதை காட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாங்காய் பழுத்துருச்சுன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக, அந்த காட்டுக்குள்ளே அந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும். ஆனால் அதோட பழத்தோட ருசியும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பழத்தோட ருசி அவ்வளோ நல்லாயிருக்கும், புளிக்காது, நல்லா இனிப்பாக இருக்கும். ஆனால் இதை யாரும் விரும்பி மார்க்கெட் கொண்டு வந்ததில்லை. அது ஃபுல்லாக நாராத்தான் இருக்கும். அதோட குணம் அப்படி. இந்த இலந்த பழங்கிறது இதுவும் அப்படி தான், காட்டுக்குள்ளே தான் இருக்கும். இது அந்த காலத்தில் வந்து இந்த சீசனுக்கு யாராவது காட்டுக்கு போனால் கொண்டாந்து கொடுப்பாங்க, சாப்பிட்டு பாருங்கள் இது இலந்த பழம்னு சொல்லுவாங்க. அதை எப்போ வந்து இப்படி விரும்பி யாரும் அந்த காலத்துலலாம் வாங்கி சாப்பிட்டதில்லை. கடைக்கு வியாபாரத்துக்கும் வராது. யாராவது காட்டு வேலைக்கு போனால் இல்லை காட்டுக்குள்ளே போனால் எதுக்காவது ஒரு அத்தியாவசியத்துக்கு போனாங்கன்னா கொண்டு வருவாங்க.
கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ அது வந்து எல்லோரும் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்போ அது ஒரு சீசனுக்கு தான் வரும். அதேமாதிரி நவாப்பழமும் அப்படி தான், அது ஒரு சீசனுக்கு தான் வரும். இந்த ஆதிவாசிங்க, பழங்குடியினர், இந்த மாதிரி மக்கள் வந்து அந்தந்த ஏரியாவிலேருந்து ஃபஸ்ட்டெல்லாம் வெளியவே வர மாட்டாங்க. அவங்க வெளியவே எதுவும் வர மாட்டாங்க. காட்டில் கிடைக்கிற காய்கறி கனிகளை தின்றுட்டு அவங்க அங்கேயே அப்படியே ஜீவனம் பண்ணவங்க. அது அப்புறம் மெல்ல மெல்ல வெளியே வர ஆரம்பித்ததும் அவங்க அங்கேருந்து காட்டுக்குள்ளே, இதெல்லாம் காட்டுக்குள்ளே உள்ள பொருள், அதை அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்க ஜனங்களுக்கு. அப்போ அவங்க வரும்போது தான் இந்த நெல்லிக்காயும் இந்த இலந்த பழம், நவாப்பழம், இந்த காட்டு மாங்காய் இதெல்லாம் அவங்க கொண்டு வந்து தருவாங்க. அதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் முன் அனுபவம் உள்ளவங்க சொன்னதுனாலையும் நம்ம முன்னோர்கள் சொன்னதுனாலையும் இந்த பழம்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் இவ்வளோ ருசி. இப்போ காலப்போக்கில் சித்தர் ரகசியத்தை படிச்சுட்டு இந்த பழத்தை சாப்பிட்டா இந்த நோய் போகும், இந்த பழத்தை சாப்பிட்டா இந்த நோய் போகும்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பலாப்பழம் வந்து பல சைஸில் இருக்குது. சின்னது, பெருசு, தடிமான் உள்ளது, ஒல்லியாக இருக்கிறது, அந்த மாதிரி நீட்டாக, ரொம்ப நீட்டாக. ஆனால் இதில் ரெண்டு வகை பலாப்பழம் இருக்குது. ஒன்று வந்து சாப்பிடக்கூடியது, இன்னொன்றும் சாப்பிடலாம். ஆனால் அது பழம் ஆகும்போது என்ன ஆகும்னா கொல கொலன்னு ஆயிரும். அதை வந்து சாப்பிட முடியாது. எடுத்து கையில் எடுத்து கஞ்சி மாரி தான் சாப்பிடணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பழம் பழுத்த உடனே அந்த கஞ்சி மாதிரி இருக்க கூழை அதை எடுத்து அது வந்து ஒரு இனிப்பு பலகாரம் செய்கிறதுக்கு மாவோட பிணைஞ்சி இனிப்பு பலகாரம் செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ நல்ல ருசியாக இருக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த காட்டு மரத்துலேருந்து எவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கிது. இந்த அற்புதமெல்லாம் வந்து காலங்காலமாக நமக்கு முன்னோர்கள் எடுத்து சொன்னது. இன்னும் எவ்வளவோ பழங்கள், எவ்வளவோ விஷயங்கள், இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. கிழங்கு வகையிலேருந்து, கீரை வகையிலேருந்து என்னென்னவோ விஷயங்கள். இதெல்லாம் அந்த அனுபவத்தில் இந்த சாப்பிட்டவங்க அவங்க பட்ட இன்பங்கள் இதெல்லாம் வந்து காலங்காலமாக நம்ம முன்னோர்கள்கிட்டேருந்து தான் நம்ம படிச்சுக்க முடியுமே தவிர இப்போ எடப்போக்கில் எதுவுமே நமக்கு தெரியாது.